ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம இந்த வீடியோக்கு முன்னாடி ஒரு போட் நெக் ப்ளவுஸு பின்னாடி பேக்கில் அதில் மீதி கை வெட்டினது போக மீதி இருக்கிற துணியை வச்சு ஒரு டிசைன் பண்ணலான்னு சொல்லிட்டு கட்டிங் வீடியோ போட்டிருப்பேன். அந்த வீடியோ எல்லோரும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறீங்க நினைக்கிறேன். இப்போது அதுக்கான ஸ்டிச்சிங் வீடியோ தான். அந்த டிசைன் ஸ்டிச் பண்ணுறது அந்த ப்ளவுஸில் ஒரு நாற்பத்தி எட்டு இன்ச் ப்ளவுஸுக்கு டாட் கப் டாட் எப்படி பிடிச்சா கரெக்டாக வரும் அப்படின்றத அந்த ரெண்டு வி விஷயத்தையும் நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ வந்து இது வந்து நம்ம அந்த ப்ளவுஸில் பேக்கில் வெட்டின இந்த ஓவல் சைஸு பீஸில் இருக்கிற துணி, இதை வச்சு நம்ம பே கேன்வாஸ் கிளாத்தில் கட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? நம்ம அந்த கழுத்து வெட்டும்போது இந்த பீஸ் வேஸ்ட்டாகி விழும் இல்லையா, இதை வச்சு மார்க் பண்ணிங்கன்னா அளவுகள் மாறாமல் கரெக்டாக இருக்கும். இப்போ இதை வச்சுக்கலாம். இதிலிருந்து ஒரு கால் இன்ச் தள்ளி இன்னொரு லைன் போடுங்க. அதிலிருந்து மேலே வந்து அகலம் கம்மியாகவும் கீழே வர வர கொஞ்சம் அப்படியே அகலமாகும். இப்படி கொடுங்க. அந்த துணி எவ்வளோ இருக்குதோ நம்ம அதை பொறுத்து இதை முடிப்போம். துணி கம்மியாக தான் இருக்குது, ஏன்னா பெரிய ப்ளவுஸுன்றதுனால துணியினோட அளவு ரொம்ப கம்மியாக தான் இருந்தது. அந்த பார்டரில் மீதி இருந்தது. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு மார்க் பண்ண லைனில் நம்ம வெட்டலை, ரெண்டாவது மார்க் பண்ணியிருக்கிற லைனில் தான் நம்ம வெட்டியிருக்கிறோம். அடுத்தது இது அதுக்கான அளவு. அந்த பார்டர் இந்த இந்த பகுதியில் தான் இந்த அளவில் தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இப்படியே மேலே வர வர இப்படியே குறுகலாக வந்துடணும் கட் பண்ணுறது. ஓகேங்களா? இப்படியே குறுகலாக கொண்டு வந்துருங்க. இப்போ இந்த பீஸ் நமக்கு கிடச்சிருக்கு. இதில் வந்துட்டு இது பண்ண முடியுமா பார்ப்போம். நான் இருந்ததை எல்லாத்தையும் கரெக்டாக கட் பண்ணி எடுத்து ஜாயின் பண்ணி எல்லாம் பண்ணி வச்சுருக்கேன். ஓரளவுக்கு இருக்குது, கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். எல்லாத்தையும் நம்ம இப்போ இதை பின் பண்ணிக்குவோம். பின் பண்ணிவிட்டு தேய்ங்க, அப்போ தான் கரெக்டாக வரும். ஏன்னா துணியும் சுருக்கு சுருக்காக இருக்குது, அயன் பண்ணால் கூட நிமிர மாட்டேங்குது, இது அந்த அளவுக்கு இருக்குது. இப்போ நம்ம இங்கே கீழே சைடில் எல்லாம் கரெக்டான அளவு வச்சு பின் பண்ணிக்கலாம். நடுவில் பின் பண்ணுறேன். அதே மாதிரி இங்கே சைடில் இங்கேயே வந்துட்டு கொஞ்சம் இப்படி இழுத்து பிடிச்சோம்னா கரெக்டாக வரும்.
இங்கேயும் நம்ம ஒரு பின் பண்ணிக்குவோம். பின் பண்ணிவிட்டு நம்ம இந்த துணியை கட் பண்ணி எடுத்துடலாம். இதில் அப்படியே ஓரம் அடிக்கிறதுக்காக இதை நம்ம இதை அப்படியே ஓரத்தில் மடித்து அடிக்க போகிறோம். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம கட் பண்ணி எடுத்துக்குவோம். மீதி எவ்வளோ துணி இருக்குது அதை பொறுத்து நீங்கள் டிசைன் டிசைட் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ நம்ம இந்த ஓரத்தை மடக்கி அடிப்போம். ஓரம் மடக்கி அடிக்கிறதுக்கு நான் லாங் ஸ்டிச்சாகவே போட்டுக்கிறேன். இங்கிருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். நடுவுலேருந்து கரெக்டாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு இங்கிருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். நம்ம அப்படியே இந்த ஓரத்துலேயே இந்த கால் இன்ச்சை நீங்கள் உள்ளே மடக்கி கொடுத்து தைச்சிட்டு வாங்க. கரெக்டாக இந்த இடத்துலலாம் ஜாயின் போட்ட இடத்துலலாம் கொஞ்சம் கவனமாக ஸ்டிச் பண்ணுங்கள். துணி நிறையா இருந்துச்சுன்னா நம்ம நம்ம இஷ்டத்துக்கு வெட்டலாம். இது பெரிய சைஸ் ப்ளவுஸ் அப்படிங்கும்போது இதுலேயும் நம்ம ஏதாவது டிசைன் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னா நம்ம இந்த மாதிரி சில ஜாயிண்டெல்லாம் போட்டு தான் பண்ணி கொடுத்தாகணும். ஓகேங்களா? நம்ம இந்த இடத்துல வரல, இந்த இடத்துல நம்ம வந்துட்டு மேலே லேஸ் கொடுக்க போகிறோம் இதை முடிச்சுட்டு. அதனால் இது பெருசாக லாங் ஸ்டிச், அதனால தான் லாங் ஸ்டிச் போடுறேன். இப்போ இதை நம்ம முடிச்சிட்டோம். இந்த பின்னெல்லாம் நம்ம எடுத்துக்குவோம். எடுத்துட்டு இதை எடுத்து இப்படி வச்சிடலாம். அடுத்தது அந்த ப்ளவுஸோட பேக் தட்டு பகுதி, நம்ம இது கட் பண்ணின பகுதி. இதை வந்து நம்ம மேலே தைச்சு உள்ளே திருப்பி தைக்க போகிறோம். கழுத்து ஃபஸ்ட்டு திருப்பி தைச்சிக்கலாம். கழுத்துக்கு நம்ம லேஸ் கொடுக்க போகிறோம். இந்த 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 மேல் பகுதிக்கு வந்துட்டு நம்ம திருப்பி தைச்சு லேஸ் கொடுக்க போகிறோம். அதனால் மேலே எப்பவும் போல் ப்ளவுஸ்னோட மேல் பகுதியில் லைனிங் கிளாத்தை வச்சு நம்ம திருப்பி தைச்சிக்குவோம். அப்படியே ஸ்டிச் பண்ணிட்டு வாங்க. நான் ஆல்ரெடி பின் பண்ணி வச்சுருக்கிறேன் கரெக்டாக.
இப்படியே இப்போ நம்ம ஒரு தையல் போட்டுட்டோம். இந்த பின்னை எல்லாம் எடுத்துக்குவோம். எடுத்துட்டு லேசாக கட் கொடுப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி கொடுத்துக்கலாம். கொடுத்துட்டு இதை நம்ம எப்பவும் போல் உள்பக்கத்தில் உள்ளே திருப்பி லைனிங் கிளாத்தை உள்ளே திருப்பி மேலே ஒரு படிமான தையல் போடுவோம். அந்த மாதிரியான ஒரு தையல் போட்டுட்டு வருவோம். இப்போது ஷோல்டர்கிட்டே அப்படியே நம்ம இதை தைச்சுக்குவோம். நம்ம இந்த பகுதியை கழுத்தை திருப்பி மடித்து அடித்து கொண்டு வந்துட்டோம். இப்போ இந்த இடத்துல வந்து நம்ம இந்த கட் பண்ணியிருக்கிற துணியை கரெக்டாக வைக்கணும். இந்த இந்த டிசைனை நம்ம ஆல்ரெடி முன்னாடியே கட் பண்ணனாலும் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் தனிப்பட்ட முறையில் இந்த மாதிரி தைச்சி வச்சுட்டு அதை வச்சு தைச்சிட்டு அப்புறமா கட் பண்ணுறதுனால பண்ணலாம். அது நம்மளோட ஸ்டிச்சிங் மெத்தடை பொறுத்து தான் இது. ஓகேங்களா? இப்போ இதை நான் கரெக்டான சென்டரில் பார்த்து வச்சு எல்லா இடத்துலையும் பின் பண்ணிக்கிறேன். இப்படி வச்சு தைச்சு நம்ம இதை உள்ளே திருப்பி விட போகிறோம். அதனால் கரெக்டான இடம் பார்த்து சென்டர் பார்த்து வைங்க. இதுதான் சென்டர் கரெக்டாக இருக்குது. பின் பண்ணிக்கோங்க ஃபஸ்ட்டு. அடுத்தது கீழே ஒரு பின் பண்ணிக்கலாம். கரெக்டாக நேராக இருக்குதான்னு பார்த்து கீழே ஒரு பின் பண்ணிக்குவோம்.
அதே மாதிரி சைட்லேயும் கரெக்டாக இருக்குதான்னு செக் பண்ணிவிட்டு சைட்லேயும் ஒரு பின் பண்ணிடுங்க. நகர்ந்துடக்கூடாது, டிசைன் வந்துட்டு கோணையாக போயிடுச்சுனாலும் நல்லா இருக்காது. அதனால தான் நம்ம அங்கங்கே பின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இதை ஸ்டிச் பண்ண ஆரம்பிக்கிறோம். லைனிங் கிளாத்து நான் ஒரு தையல் போட்டுக்கிறேன். இந்த இடத்துல துணி வந்து கோணையாக போயிடக்கூடாது, அதுக்காக சைடில் ஒரு தையல் ரெண்டு இடத்துலையும் நம்ம போட்டுக்குவோம். அதே மாதிரி இந்த சைட்லேயும் போட்டுக்குவோம். ஓகே, இப்போ போட்டு எடுத்துட்டோம். இப்போ நம்ம என்ன பண்ணுறோம்னா இந்த கேன்வாஸை ஒட்டியே நம்ம ஒரு தையல் போட்டுட்டு வரணும். ஓகேங்களா? இந்த கேன்வாஸை ஒட்டியே ஒரு தையல் போடுறோம். வச்சுருங்க, ஆன் பண்ணிக்கோங்க. கேன்வாஸை ஒட்டி கரெக்டாக நேராக இருக்குதா எல்லாத்தையும் ஒரு தடவை செக் பண்ணிவிட்டு நீங்கள் கேன்வாஸை ஒட்டி ஒரு தையல் போட்டு கொண்டு வரலாம். இது கரெக்டாக இருக்குமா? மேலே வச்சு உள்ளே தைக்கிறோமா? நோ, இப்படி இல்லை, நம்ம கரெக்டாக பின் பண்ணலை. ஒரு தடவை எல்லாருமே வந்துட்டு இதை இப்போ நம்ம தப்பு பண்ணியிருக்கோம் பாருங்கள். உள்ளே வச்சு தான் வெளியில் திருப்பணும். நம்ம மேலே வச்சுட்டோம், தப்பு. நம்ம ஆல்ரெடி திருப்பி வச்சுருக்குறோம் இல்லைங்களா, அதனால் உள்ளே வச்சு தான் வெளியில் திருப்பணும். அப்போ தான் அந்த டிசைன் கரெக்டாக வரும். இந்த மாதிரி தவறுகள் எல்லாத்துக்குமே நடக்கும். அதை நீங்கள் வந்து அப்பப்போவே தைக்கிறதுக்கு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே இது கரெக்டாக இருக்குமா அப்படின்றத ஒரு தடவை நீங்கள் செக் பண்ணும்போது உங்களுக்கு அந்த தப்பு நம்ம என்ன பண்ணியிருக்கிறோம் அப்படிங்கிறது தெரிஞ்சிடும். அப்போ அதை திருத்திக்கோங்க. அதே மாதிரி நான் மறுபடியும் பின் பண்ணுறேன். இப்போது இங்கேயும் எல்லா இடத்துலையும் பின் பண்ணியாச்சு. இப்போ நம்ம இதை ஸ்டிச் பண்ணுவோம். இந்த ஓரத்தில் ஸ்டார்ட் பண்ணலாம். பாருங்கள், இப்படியே இந்த கேன்வாஸ் எப்படி இருக்கோ அந்த இடத்துலையே தையல் கொண்டு வாங்க. அதே ரவுண்ட் ஷேப்பில் மாறாமல் கொண்டுட்டு வாங்க.
இப்போ நம்ம இதை முடிச்சாச்சு. இப்போ வந்துட்டு வெளியில் எடுத்துடலாம். இந்த நூல் எல்லாத்தையும் இந்த பின்களையும் எடுத்துருவோம். பின் எல்லாத்தையும் எடுத்துட்டு இந்த ரவுண்ட் ஷேப்பை நம்ம இப்போ கட் பண்ணணும். ஓகேங்களா? இந்த இடத்துல ஸ்டார்ட் பண்ணிடுறேன். கட் பண்ணி கொஞ்சம் கால் இன்ச்சு துணி வந்துட்டு இருக்கணும். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துகிட்டு வாங்க. ஒண்டமாக கட் பண்ணிடாதீங்க. கால் இன்ச் துணி இருக்கிற மாதிரி விட்டு கட் பண்ணி எடுங்க. அப்போ தான் இது கரெக்டான இதாக இருக்கும். கட் பண்ணி எடுத்துட்டோம் நம்ம. எடுத்ததுக்கப்புறமா நம்ம அங்கங்கே கட் கொடுப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி கொடுத்துருங்க. இப்படி இந்த மாதிரி நிறைய இடங்கள்ல கொடுங்க. ஏன்னா இது ரவுண்ட் ஷேப்பாக ஓவல் ஷேப்பாக வரணுன்றதுனால நல்லா வராது. நிறைய இடங்கள்ல இந்த மாதிரி கட் கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு இங்கே மேலேயும் நல்லா நிறைய துணி இருக்குது இந்த இடத்துல, அதனால் மேலேயும் நல்லா கொடுத்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம இதை உள்ளே திருப்பலாம், மேல் பக்கத்துக்கு திருப்பலாம். இப்படியே இப்படி திருப்புங்க. இந்த பகுதியை இப்படி திருப்புங்க. இப்படி திருப்பிட்டிங்கன்னா இப்போ இந்த பக்கம் வந்துடுச்சு. இந்த பக்கம் நம்ம என்ன பண்ணணும், கரெக்டான அளவுகளில் வச்சு கரெக்டாக இந்த லைன் துணியை நீங்கள் நல்லா உள்ளே தள்ளிக்கோங்க. மேலே ஒரு படிமான தையல் போடலாம். இங்கே பாருங்கள், லைனிங் துணி வெளியில் தெரியக்கூடாது. இதை நல்லா அப்படியே ஒரு படிமான தையல் போட்டுட்டு வாங்க.
ம் இப்போ இந்த வரைக்கும் கொண்டு வந்து முடிச்சாச்சு. அடுத்தது இதுக்கு மேலே நம்ம இன்னொரு தையல் போடணும். இப்போ இந்த இடத்துல கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குது, நம்ம இதை கொஞ்சம் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இவ்வளோ பெருசு இங்கே வேண்டாம், அது வெளியில் கழுத்துக்கு மேலே வெளியில் தெரியும். அதனால் லைட்டாக பாருங்கள். இந்த மாதிரி சின்ன சின்ன தவறுகள் நடந்ததுன்னா நம்ம என்ன பண்ணலாங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இப்படி மேலே வந்துருச்சே இது என்ன செய்கிறது அப்படின்ட்டு நீங்கள் யோசிச்சுட்டு இருக்க வேண்டாம். அதையும் நம்ம அழகாக அதே மாதிரி கொண்டு வந்துடலாம். நம்ம தைக்கிறதுலையே லேசாக மடக்கி விட்ருங்க. அந்த இடத்துல ஸ்டார்ட் பண்ணுற இடத்துல லேசாக மடக்கி விட்டு அப்படியே கொண்டு வாங்க, சரியாக போயிடும். இப்போ வந்து இது மேலே நம்ம இன்னொரு தையல் போட்டுட்டு வரலாம். நம்ம இதுக்கு மேலே லேஸ் வைக்க போகிறோம். இருந்த துணியை வச்சு நம்ம பண்ணியிருக்கோம். கொஞ்சமாக பார்டர் இருந்துச்சு, அதை வச்சு யூஸ் பண்ணி ஒரு அழகான நல்ல டிசைன் எப்படி கொடுக்கறது அப்படின்றதுக்கான வீடியோ தான் இது. இந்த நுனிப்பகுதியில் நம்ம மறுபடியும் ஒரு மடக்கு மடக்கி வைக்கணும். நம்ம இந்த இடத்துல பட்டன் கொடுக்க போகிறோம். பட்டன் கொடுக்கறதுனால இது பெருசாக வெளியில் தெரியவும் தெரியாது, இருந்தாலும் நம்ம அதை நல்லா க்ளோஸ் பண்ணி தைச்சிருவோம். இப்போது இதில் எல்லா வேலைகளும் பின்னாடி முடிஞ்சிருச்சு. நம்ம இனி லேஸ் வைக்கிற வேலை தான் இருக்குது. இப்போ இதுக்கு வந்து ஃப்ரண்ட்டு தட்டை ஜாயின் பண்ணி உங்களுக்கு ஒரு சைடு மட்டும் ஃப்ரண்ட்டு தட்டை ஜாயின் பண்ணி எப்படி கப் டாட் எந்த மாதிரி பிடிச்சிங்கன்னா கரெக்டாக வரும் அப்படின்றத இதில் காமிச்சிட்றேன், நீங்கள் பாருங்கள். ஏன்னா இது பெரிய சைஸ் ப்ளவுஸ் இல்லைங்களா, நீங்கள் எல்லாம் சின்ன சைஸ் ப்ளவுஸ்லேயே தைச்சிட்ருப்பீங்க. ஒரு பெரிய ப்ளவுஸ் வந்தால் நம்ம அதை எப்படி பண்ணுறது அப்படின்றத எல்லாத்துக்கும் ஒரு தயக்கமாகவே இருக்கும். அதனால் இதை பாருங்கள். ஃபஸ்ட்டு லைனிங் கிளாத்தை கீழே வச்சுருங்க. அடுத்தது இந்த துணியை வைங்க. அடுத்தது ப்ளவுஸ் பிட்டு. எப்பவும் போல் ஷோல்டரை ஜாயின் பண்ணுறதுக்கு பிசிறி இல்லாமல் செய்வோம். அந்த மாதிரி இதை நாம் ஜாயின் பண்ண போகிறோம். கால் இன்ச் விட்டு ஜாயின் பண்ணணும். கரெக்டாக நேராக வச்சு எல்லாத்தையும் ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம இன்னொரு தையல் போட்டு கீழே கொண்டு வருவோம், நெக் வரைக்கும் கொண்டு வருவோம். கரெக்டாக நிறுத்திக்கோங்க. இந்த இடத்துல இந்த ப்ளவுஸ் துணியை நல்லா கொஞ்சம் உள்ளே தள்ளி விட்ருங்க. இப்படி எடுத்து விடுங்க. இந்த முன்னாடி கழுத்தை மட்டும் இப்படி வச்சு கீழே கொண்டு வாங்க.
ஓகேவா? இப்போ நம்ம இந்த கார்னரில் லைட்டாக கட் பண்ணி விட்டுறணும். அதே மாதிரி இங்கேயும் நம்ம நம்ம இந்த ஃப்ரண்ட் பகுதிக்கும் நம்ம லேஸ் வைக்க போகிறோம். பாருங்கள், இது மேலே நம்ம ஒரு படிமான தையல் போட்டுருவோம். இது மேலே அப்படியே ஓரத்தில் கழுத்தை பதிஞ்சா மாதிரி வச்சு ஸ்டிச் பண்ணிக்கிட்டே வாங்க. இப்போ நம்ம ஒரு சைடு ஸ்டிச் பண்ணியாச்சு. இப்போ இதில் டாட் பிடிக்கிறது நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. இதுதான் ஃப்ரண்ட்டு தட்டு. ஓகேங்களா? என்னோடய அளவு எல்லாம் கரெக்டாக இங்கேருந்து இருக்குது. இப்போ நம்ம இதுக்கு எப்படி வந்துட்டு கரெக்டாக சென்டர் கட் கண்டுபிடிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இந்த ஷோல்டர்லேருந்து இந்த இடத்துல ஒரு சென்டர் இது பண்ணிக்கோங்க. இங்கிருந்து இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. இங்கிருந்து வர்றது இப்படி இருந்தால் கரெக்டாக இருக்கும். அப்படி ஒரு கணக்கு வச்சுக்கோங்க. இங்கிருந்து சென்டர் இப்படி இப்படி ஒரு கணக்கு வச்சுக்கோங்க. இது சும்மா ஒரு ரஃப்பான கணக்குக்கு தான் நான் இது உங்களுக்கு காமிச்சிருக்கேன். நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, இங்கிருந்து மூன்றரை மூன்றரை இன்ச்சு, இந்த பெரிய ப்ளவுஸுங்கிறதுனால நம்ம நாலு இன்ச்லேயே கூட இந்த டா இந்த ஃபஸ்ட்டு மார்க்கு நாலு இன்ச்லையா நாலு இன்ச்சில் போடுறேன். இந்த கேப் வந்து இவங்களுக்கு ஜாஸ்தியாக இருக்கணும். ஏன்னா இந்த கப் சைஸ் வந்து பெருசாக இருக்கிறதுனால இந்த கேப், இந்த ரெண்டுக்கும் இடைப்பட்ட இந்த கேப் வந்து நம்ம எப்போவுமே இவ்வளோ தான் வைப்போம். ஒரு ரெண்டரை ஒன்றரை அந்த மாதிரி அளவுகளை பொறுத்து வைப்போம். இவங்களுக்கு வந்து மூணு மூன்றரை இருக்கிற மாதிரி வச்சுருங்க இந்த கேப், ரெண்டுக்கும் சேர்ந்த கேப்பு. இப்போ இந்த உயரம் வந்துட்டு இதுவும் மூன்றரை. வழக்கமான ப்ளவுசஸ்க்கு நம்ம ரெண்டரை தான் வைப்போம், இதுக்கும் மூன்றரை இருக்கட்டும். இப்போ என்ன பண்ணுறோன்னா, இதை இப்படி மடக்கி பிடிங்க. பிடிச்சிட்டு இப்படி கரெக்டாக இது பண்ணிக்கோங்க. இப்படி தான் தையல் வரணும். எப்போவுமே இந்த தையல் வந்து இப்படி தான் வரணும். நீங்கள் துணியை வந்து இப்படி வச்சுட்டு நேராலாம் பண்ணினீங்கன்னு சொன்னால் கரெக்டாக வராது. இப்படி வச்சு இப்படி பாருங்கள், இந்த மடிப்பு உங்களுக்கு அழகாக வரும், வந்து நிற்கும். அதுவே நீங்கள் கரெக்டாக மடிச்சிங்கன்னு சொன்னால் கரெக்டாக நிற்கும். நீங்கள் இப்போ இதுலேயே தையல் போட்டுக்கலாம். இந்த கப் டாட் பிடிக்கிறது எல்லாத்துக்குமே நிறைய சந்தேகங்கள் இருக்கும். நீங்கள் இது தைக்க தைக்க பழக பழக உங்களுக்கு கரெக்டாக வந்துடும். அளவு ப்ளவுஸ் கொடுத்தாங்கன்னா அதில் எத்தனை சென்டிமீட்டர்லேருந்து வச்சுருக்காங்கங்கிறத அளந்து பார்த்து கூட சிலது நீங்கள் இது பண்ணிக்கங்க. அளவு ப்ளவுஸ் இல்லை, நம்ம வந்து நம்மளாக தான் கணக்கு போடணும் அப்படிங்கும்போது இந்த கேப் வந்து இதுக்கு நாலு இன்ச் தள்ளி தான் நான் உங்களுக்கு கொண்டு வந்திருக்கேன். ஏன்னா இது பெரிய சைஸ் ப்ளவுஸுங்கிறதுனால நான் இதை முடிச்சுட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு அது எவ்வளோ எடுப்பாக இருக்குங்கிறத. நான் மூணு டாட்டும் பிடிச்சதுக்கப்புறமா நான் உங்களுக்கு காமிக்கிறேன்.
அதே சமயம் இந்த அளவும் இதில் ஜாஸ்தி வேணும். அப்போ தான் அவங்களோட கப்புக்கு இது வந்து அமுத்தாமல் இறுக்கி பிடிக்காம கரெக்டாக இருக்கும். இப்போ இதை பிடிச்ச உடனே இதுலேருந்து நமக்கு ஒரு ஒன்றரை இன்ச்சு ஒன்றே முக்கால் இன்ச்சு இதுக்கு கேப் வேணும். அந்த மாதிரி இடத்துல தான் இதை பிடிக்கணும். ஓகேங்களா? இதே மாதிரி கால் இன்ச்சு பிடிச்சி கிட்ட வர வர நெருக்கமாக கொண்டு வந்து முடிச்சிருங்க. இதையும் ரெண்டு தையல் போடுங்க. எல்லாத்தையும் தையல்களை ரெண்டு ரெண்டு தையல் போடுங்க. இப்போ ரெண்டு டாட் நம்ம இதில் தைச்சாச்சு. இப்போ மூணாவது டாட் என்ன பண்ணணும், எப்படி கரெக்டாக வரும் அப்படின்னு யோசிச்சிங்கன்னா, இப்போ இதை நீங்கள் தூக்கி விட்டு இப்படி பார்த்தீங்கன்னாவே, இப்படி தூக்கி விட்டு பாருங்கள். இப்படி தூக்கி விட்டு இந்த அக்குள் பகுதியிலிருந்து இப்படி பார்த்தீங்கன்னா லைட்டான ஒரு மடிப்பு இப்படி விழும். பார்த்தீங்களா? இப்படி விழும். நீங்கள் இந்த இடத்துல பிடிச்சி கரெக்டாக தைச்சிங்கன்னா கச்சிதமாக வரும். ஓகே பாருங்க, இதையும் நம்ம ரெண்டு தையல் போட்டுக்குவோம். ரொம்ப கூர்மையாக கிட்ட கொண்டுட்டு போய் நிறுத்த வேண்டாம். நல்லா ஒன்றரை ஒன்றரை இன்ச் கேப் இருக்கிற மாதிரி நிறுத்தினீங்கன்னா தான் இது நல்லா இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த கப்னோட அளவு எவ்வளோ பெருசாக நல்லா எடுப்பாக வந்திருக்கு. உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். கேமராவில் தெரியுதா எப்படி? இப்போ பாருங்கள், இது நல்லா பிரெஸ்ட்டு பெருசாக இருக்கிறவங்களுக்கு கூட இந்த கப்னோட அளவு வந்து கச்சிதமாக நல்லா லூஸ் கொடுக்கும். இப்படி நல்லா லூஸ் கொடுக்கும், அந்த மாதிரி இருக்கும். இந்த மாதிரி தான் நம்ம இந்த பெரிய சைஸ் ப்ளவுஸுகளுக்கு கப் சைஸ் பிடிக்கிறத நீங்கள் பிடிக்கணும். இதை பார்த்து எல்லோரும் தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோவில் நம்ம இனி நெக்ஸ்ட் வந்துட்டு நான் கழுத்து பகுதிக்கு லேஸ் வைக்க போகிறேன். இந்த இடத்துக்கு லேஸ் தான் கொடுக்க போகிறோம். இதை சுற்றிலும் ஒரு லேஸ் கொடுக்க போகிறோம். அதை கொடுத்து முடித்து இதை நான் ஃபினிஷ் பண்ண போகிறேன். நான் ஃபினிஷ் பண்ணிவிட்டு இதனோட ஃபோட்டோ போடுறேன் உங்களுக்கு. இந்த வீடியோவை நான் இந்த இந்த இதோட முடிக்கிறேன். ஓகேங்களா? இந்த வீடியோ பார்த்த எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. இந்த மாதிரி வேறு வேறு பேட்ச் ஒர்க்கு கொஞ்சமான பார்டரை வச்சு எப்படி போட தைச்சிக்கலாம் அப்படிங்கிறத நீங்களும் கற்றுருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எல்லோரும் இதை பார்த்து தைச்சு பழகுங்க. ஓகேங்களா? இந்த வீடியோ பார்த்த எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. Thank you.